வணக்கம் நண்பர்களே. மழை வானத்துடன் தொடர்புடையது போல அலை எதனுடன் தொடர்புடையது? கடல், ஆறு, நிலம்.
சரியான பதில்.
கடல். மழை வானத்திலிருந்து உருவாகுவது போல அலை கடலிலிருந்து உருவாகிறது. வீடு, கூரை, கோவில் இதற்கு தொடர்புடைய சொல்? கருவறை, சன்னதி, கோபுரம்.
சரியான பதில்.
கோபுரம். வீட்டின் மேல் பகுதியில் அமைப்பது கூரை, கோவிலின் மேல் பகுதியில் அமைப்பது கோபுரம். திருப்பதி, லட்டு, மதுரை எதனுடன் தொடர்புடையது? இளநீர், மல்லி, பால்கோவா.
சரியான பதில்.
மல்லி. திருப்பதியின் சிறப்புகளுள் ஒன்று லட்டு, மதுரையின் சிறப்புகளுள் ஒன்று மல்லி. விவசாயம், நிலம், மீன்பிடி இதற்கு தொடர்புடைய சொல்? கரை, கிணறு, கடல்.
சரியான பதில்.
கடல். நிலத்தில் மேற்கொள்ளப்படும் தொழில் விவசாயம், கடலில் மேற்கொள்ளப்படும் தொழில் மீன்பிடி. நவராத்திரி, கொலு, தீபாவளி இதற்கு தொடர்புடைய சொல்? அகல், விளக்கு, பட்டாசு. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு போங்க.